முன்னாள் உள்துறை அமைச்சர் பொன்முடியோட வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதன் அடிப்படையில் தண்டனைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை ஒத்துப்பாகும் போது அவர் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக தொடருவார் என தெரிவிக்கப்பட்டு அவர் உடனே அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும் என கடந்த வாரம் முதலமைச்சர் அவர் ஆளுநர் அவருக்கு கடிதம் எழுதியிருந்தார். இருந்தபோதும் ஆளுநர் அவர் அதிரடியாக குறிப்பாக டெல்லி பயணம் மேற்கொண்டார். அதற்கு பிறகு அவர் தண்டனை மட்டுமே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, அதனால் அவருக்கு பதவி பிரமாணம் செய்ய வேண்டிய தேவை இல்லை என ஆளுநர் தரப்பிலிருந்து அதற்கு மறுப்பு செய்தி தெரிவிக்கப்பட்டது. இந்த நிறுத்தி வைக்கப்பட்ட எம்எல்ஏவுக்கு மீண்டும் தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் குற்றவாளி தீர்மானித்தால் பொன்முடி தகுதி நீக்கத்திற்கு உள்ளானார். பொன்முடி மீண்டும் பதவி பிரமாணம் செய்து வைக்க உத்தரவிட வேண்டும் என தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்தது. அந்த அடிப்படையில் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் பார்க்கும்போது ஆளுநர் அவர்கள் நிச்சயம் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும், இதற்கு காலம் தாண்டக்கூடாது, இல்லையென்றால் உச்சநீதிமன்றம் கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளும் என நீதிமன்றம் தெரிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுது. உச்சநீதிமன்றம் தீர்ப்பை குறிப்பாக பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என்று சொல்வது அவருடைய வேலை அல்ல, உச்சநீதிமன்றம் கடுமையாக சொல்லியிருப்பது மிக முக்கிய செய்தி பார்க்க எச்சரிக்கையும் செய்திருக்கிறார்கள். நாளைக்குள் முடிவு எடுக்கவில்லை என்றால் நாங்கள் அதை இப்போது சொல்ல போவதில்லை, கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தொடர்ந்து ஆளுநர் அவர்கள் இது போன்ற பல்வேறு சர்ச்சைக்குரிய நிகழ்வை செய்து வருகிறார். கடந்த காலத்தில் தொடர்ந்து தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் பல்வேறு மோதல் போக்கு நடைபெற்றிருக்கிறது. தமிழக அரசு ஒரு செய்தி சொன்னால் அதுக்கு மாறாக செய்வதை அவருக்கு கடந்த கால நிகழ்வாக பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் பொன்முடியுடைய விவகாரத்திலும் அவரது போன்ற செயல்பாடு ஈடுபட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக இருக்கிறது. ஏனென்றால் தொடர்ந்து வேந்தர்களுடைய நியமனம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் பொன்முடி அவர்கள் கடுமையான முறையில் ஆளுநர் எதிர்ப்பது கூட நம்மால் பார்க்க முடியுது. அது தொடர்ச்சியாக தான் இது போன்ற சூழலில் ஆளுநர் முடிவெடுக்கிறாரா என்ற கேள்வியானது அரசு விமர்சனம் முன்வைக்கிறார்கள். இருந்த போதிலும் நாளைக்குள் முடிவு எடுக்கவில்லை என்றால் நாங்கள் இதை இப்போது சொல்ல போவதில்லை, கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருப்பது ஒரு ஆளுநருக்கு ஒரு மாநிலத்திற்கு ஆளுநர் எச்சரித்திருப்பது மிக முக்கிய. இதுவே முதல் முறையாக பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் ஆளுநர் நாளை பதவி பிரமாணம் செய்திருப்பாரா அல்லது ஏதேனும் விளக்கம் கொடுப்பாரா, இல்ல பொன்முடி அழைத்து அவர் பதவி செய்வதற்கு வேற ஏற்பாடு செய்வாரா உள்ளிட்டவை குறித்து நாளை மிக முக்கிய தகவல் ஆளுநர் எது தெரிவிக்கிறார் அதை பொறுத்து அமையும் என்பதே மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.